தேசபந்து தொடர்பில் அரசாங்கம் எடுக்கப் போகும் தீவிர முடிவு. கம்பகா துப்பாக்கிச் சூடு, பின்னணியில் கணேமுல்ல சஞ்சீவ ஆதரவாளர் என ஐயம். இலங்கையில் குறைந்த விலையில் புதிய மதுபானம். தேசபந்துவின் கைதை தடுக்கும் ஜனாதிபதி அனுரவின் டீல் அம்பலம். விடுதலை புலிகளால் துரத்தி அடிக்கப்பட்ட ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி, வெளியான பரபரப்பு தகவல். ரணில் மீது பாயும் அனுரவின் சட்ட நடவடிக்கைகள். ஐக்கிய தேசிய கட்சியை பூதங்களே வழிநடத்துகின்றன, ரவி கருணாநாயக்க. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய சந்தேக நபர். பட்ட படிப்புகளை தொடங்க உள்ளவர்களுக்கு கல்வி அமைச்சகம் விடுத்துள்ள அறிவிப்பு. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்ந்து நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தவிர்த்து வந்தால் சட்ட ரீதியாக அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்துள்ளார். முகத்துவார பகுதியில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி தேசபந்து தென்னக்கோன் தொடர்ந்து நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தவிர்த்து வந்தால் சட்ட விதிகளின்படி அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தலைமறைவாகியுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பாக ஏதேனும் தகவல் இருந்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவிக்குமாறு காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மரதுங்க தெரிவித்துள்ளார். வழக்கத்திற்கு மாறாக முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பகா பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவவின் ஆதரவாளர்களால் நடத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. கம்பகா அக்ரவிட்ட பகுதியில் நேற்று மாலை மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவரால் ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியால் நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கி சூட்டில் இரண்டு பேர் காயமடைந்தனர். மோட்டார் சைக்கிளில் உதிரிப்பாக விற்பனை நிலையம் ஒன்றினுள் இருந்த இருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதில் மோட்டார் சைக்கிளின் விற்பனை நிலையத்தின் உரிமையாளரான முப்பத்தி நான்கு வயதுடைய ஒருவரும் அவருடைய உதவியாளரான முப்பது வயதுடைய ஒருவருமே சம்பவத்தில் காயமடைந்த நிலையில் கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி சென்ற சந்தேக நபர்கள் கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிளின் விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவோர் என்பதுடன் திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினராக பொகல் பத்திர பத்மியுடன் தொடர்புடையவர் என்றும் தெரிய வந்துள்ளது. அத்துடன் அண்மையில் சுட்டுக் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட சுமித் என்ற நபர் போதைப்பொருள் கடத்தலை நிறுத்துமாறு பல சந்தர்ப்பங்களில் அவரை அச்சுறுத்தியிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. அதற்கமைய இந்த துப்பாக்கி சூட்டின் பின்னணியில் சுமித் என்ற குறித்த சந்தேக நபர் செயற்பட்டிருக்கலாம் என்று காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சட்டவிரோத மதுபான பயன்பாட்டை குறைக்கும் நோக்கில் குறைந்த விலையில் புதிய வகை மதுபானத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசாங்க நிதி பற்றிய குழுவின் சமீபத்திய கூட்டத்தில் மதுவரி ஆணையாளர் நாயகம் ஜெனரல் உதயகுமார மதுபானத்தின் விலை அதிகரிப்பு காரணமாக பலர் சட்டவிரோத மதுபானங்களை அருந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனால் அரசாங்கத்திற்கு வரி வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த நிலையை தடுக்க குறைந்த விலையில் மதுபான போத்தலை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் மதுவரி ஆணையாளர் நாயகம் ஜெனரல் உதயகுமார தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த மதுவரி திணைக்களத்தின் அதிகாரி ஜெயந்த பண்டார, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் செறிவு கூடிய மதுபானங்களின் நுகர்வு குறைந்து வருகிறது. சட்டவிரோத மதுபானங்களில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க இந்த புதிய மதுபான போத்தல் அறிமுகப்படுத்தப்படும். இதன் முதல் கட்டமாக நூற்றி எண்பது மில்லி லிட்டர் மதுபான போத்தலை அறிமுகப்படுத்த அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் ஐம்பது முதல் நூறு பில்லியன் ரூபாய் வரி வருவாயை ஈட்ட முடியும் என மதுவரி திணைக்களத்தின் அதிகாரி ஜெயந்த பண்டார சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசுக்கும் இடையிலான ஒப்பந்தம் ஒன்று முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதை தடுப்பதாக முன்னாள் அமைச்சர் பாட்லிக்க சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு கோமாகம பகுதியில் அண்மையில் நடந்த ஒரு கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க டிரான் அலஸ் என்ன மோசடி செய்தாலும் அல்லது கொலை செய்தாலும் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார் என அதன்போது அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த ரணவக்க, தேசபந்து ஏன் கைது செய்யப்படவில்லை? டிரான் அலஸ் அவருக்கு பின்னால் இருக்கிறார். டிரான் அலஸ் என்ன மோசடி செய்தாலும் கொலை செய்தாலும் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் அனுரகுமார எடுக்க மாட்டார். அதுதான் அவரது ஒப்பந்தம் என்றார். இவ்வாறானதொரு பின்னணியில் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனை துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று தொடர்பில் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவரை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த நீதிமன்ற உத்தரவின் பின்னர் தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகியுள்ளதை அடுத்து அவரை கைது செய்ய அண்மைய நாட்களாக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வந்த போதிலும் அனைத்தும் தோல்வியில் முடிந்துள்ளன. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் காரணமாக தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட மாட்டார் என முன்னாள் அமைச்சர் பாட்லி சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமான பிரதான சூத்திரதாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளில் விடுதலை புலிகளால் துரத்தி அடிக்கப்பட்டவர் என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்புலத்தில் நான்கு பேர் செயற்பட்டதாகவும் அவர்களில் ஒருவர் பிரதான சூத்திரதாரி எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர்கள் அனைவரும் சுதந்திரமாக வெளியே நடமாடுவதாகவும் அவர்களின் பெயர் முதற்கொண்ட விடயங்கள் எனக்கு தெரியும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
அத்துடன் குறித்த நால்வரும் முஸ்லிம்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரதான சூத்திரதாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளில் யாழ்ப்பாணத்தில் இருந்துள்ளார். அப்போது அவர் அரசாங்கத்திற்குள் தங்களை பற்றிய தகவல்களை கூறும் புலனாய்வாளர் என விடுதலை புலிகள் சந்தேகம் கொள்கின்றனர். இதனையடுத்து அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து விடுதலை புலிகளால் துரத்தப்பட்டதாக ஞானசார தேரர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் அவருக்கும் புலனாய்வாளர்களுக்கும் சம்பந்தம் இருப்பதாகவும் தேரர் தெரிவித்துள்ளார். குறித்த பிரதான சூத்திரதாரி தான் சஹ்ரானை பயிற்றுவித்தவர் என ஞானசார தேரர் சுட்டிக்காட்டுகிறார். அவர் பற்றிய விவரங்களை ஜனாதிபதியிடம் மட்டுமே கூற இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணையை ஆரம்பிக்கும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை துணை அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய வட்டக்கல, படலந்த அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது விக்ரமசிங்கவின் சமீபத்திய அல் ஜசீரா நேர்காணலிலும் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. ரணில் மீது மத்திய வங்கி பத்திர மோசடி மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்தும் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இரண்டு சம்பவங்களும் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலத்திலேயே இடம்பெற்றவையாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படைத்தன்மைக்கு உறுதி பூண்டுள்ளது. எனவே ரணில் விக்ரமசிங்க முன்னர் அரசியல் பாதுகாப்பை பெற்ற அனைத்து குற்றச்சாட்டுகள் மீதும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் வட்டக்கல வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியை சில பூதங்கள் இணைந்து வழிநடத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். ஒன்றிரண்டு பூதங்கள் இணைந்து கட்சியை கட்டுப்படுத்துகின்றார்கள். எனவே எங்களுக்கு அருகில் செல்ல முடியவில்லை. இருப்பினும் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு பாதையில் செல்ல வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாது எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி போட்டியிடும் என்றும் அவர் உறுதி செய்துள்ளார். மின்சார கட்டணம் அதிகரிப்புக்கு சர்வதேச நாணய நிதியத்திற்கு அதிகாரமில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நான் இதை பற்றி நாடாளுமன்றத்தில் முன்பே கேள்வி எழுப்பியிருந்தாலும் சரியான பதில் கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரை செய்தாலும் அதை செயல்படுத்துவதற்கான வழிமுறைகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதி அந்நிய செலாவணி கையிருப்பில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ரணில் விக்ரமசிங்க பொருளாதாரத்தை மீட்டெடுத்தார். எனவே அவருக்கு அதற்கான பெருமை கிடைக்க வேண்டும் என ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட பதிமூவாயிரம் சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக விமான நிலைய பிரிவின் அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கண்டி பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மேற்கொண்டு வருகிறது. பட்டப்படிப்புகளை தொடங்குவதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை முறையாக விசாரிக்க வேண்டும் என கல்வி அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து பட்டங்களை வழங்கும் நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதில்லை.
எனவே பட்டப்படிப்புகளை தொடங்குவதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை முறையாக விசாரிக்க வேண்டும். அத்தகைய உள்ளூர் நிறுவனத்துக்கும் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்துக்கும் இடையே செல்லுபடியாகும் ஒப்பந்தம் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். அத்துடன் வெளிநாட்டு பல்கலைக்கழகம் கொமன்வெல்த் பல்கலைக்கழக ஆண்டு புத்தகத்தில் அல்லது உலக உயர்கல்வி தரவுத்தளத்தில் பட்டியலிடப்பட்டுள்ளதா என்பதையும் கண்டறிய வேண்டும். உள்ளூர் நிறுவனத்தில் இளங்கலை பட்டப்படிப்புகளுக்கு போதுமான வசதிகள் உள்ளதா என்பதையும், உள்ளூர் நிறுவனம் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் நேரடி பதிவுக்கான வசதிகளை வழங்குகிறதா என்பதையும் உறுதி செய்து தெரிந்து கொள்ளுமாறு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட பட்டங்களின் அதிகாரப்பூர்வ பட்டியல் triple W மோகே dot G O V dot எல்கேயில் கிடைப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.